நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விட, நோயை விட, சிரமங்களை விட, கஷ்டங்களை விட, தவிப்புகளை விட, தனிமையை விட, இவற்றை விடவெல்லாம் அந்த இறைவன் பெரியவன். அல்லாஹு அக்பர் அழைக்கிறோமா இல்லையா? அந்த இறைவன் பெரியவன். எனக்கு வரக்கூடிய இந்த நோயை விட அல்லாஹு அக்பர், அவனுக்கு இது அவனுக்கு இது எளிது நீக்குவது. எனக்கு வரக்கூடிய இழப்புகள், நஷ்டங்கள், இதை விட இறைவன் பெரியவன், அவனுக்கு எளிது இதை நீக்குவது. இறைவன் என்னோடு இருக்கிறான் எல்லா நிலையிலும், எல்லா சோதனைகளிலும், எல்லா பிரச்சனைகளிலும் அவன் மிகப்பெரியவன். எனக்கு வரக்கூடியவற்றை விடவெல்லாம் அவன் இருக்கும் போது லா தஹ்சன், உயிருக்கு சொல்லுங்கள், கவலை கொள்ளாது, அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான். ஆனால் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய நாம் அவனோடு இருக்கிறோமா? அங்குதான் பிரச்சனை இருக்கிறது, அங்குதான் விடுதலை அடையக்கூடிய கேள்வி இருக்கிறது. இறைவனோடு நாம் இல்லாமல் ஒருபோதும் இறைவன் நம்மோடு இருக்க மாட்டான். யார் இறைவனின் நினைவை விட்டு தூரமாகி வாழ்கிறார்களோ, இறைமறை சொல்கிறது, அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வு இருக்கும். சோதனைகள், பிரச்சனைகள், கவலைகள், ஏன் வாழ்க்கை என்ற புலம்பல்கள் எல்லாம் இருக்கும். இறைவனை விட்டு தூரமாகி வாழ்ந்தால், இறைவனை மறந்து வாழ்ந்தால், இறைவனுடைய நினைவில்லாமல் வாழ்ந்தால், யார் இறைவனோடு தன்னை ஆக்கிக் கொள்கிறார்களோ, இறை தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் இறைவனை எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் அவன் இருக்கிறான். அவனை தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனை தனிமையில், பிரச்சனைகளில், கஷ்டங்களில், சிரமங்களில், நோயில், தவிப்புகளில், வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களில் இறைவா என்று அவன் தனிமையில் நினைவு கூர்ந்தால் இறைவனும் அவனை தனிமையில் நினைவு கூறுகிறான்.